அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது விநாயகர் கோவிலில் தலையில் குட்டி கொண்டு தோப்பு கரணம் போடுவது ஏன் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதற்கு அறிவியல் தொடர்பே உள்ளது. நாம் பிறப்போடு பேசிக்கொண்டு இருக்கும் சமயம் ஏதாவது ஒரு செய்தி சட்டென நினைவுக்கு வராது போனால் தலையில் இரண்டு தடவை தட்டி கொள்வோம், நினைவு கொண்டு வருவோம். இதையே விநாயகருக்கு முன்பாக அவரை வணங்கும் சமயம் முன் தலையில் நெற்றிக்கு சற்று மேலே குட்டி கொள்கிறோம். வலது செவியை இடது செவியாலும் இடது செவியை வலது செவியாலும் பிடித்து கொண்டு தோப்பு கரணம் போடுகிறோம். தோப்பு கரணம் என்பது தோப்பு கரணம் என்று மாறியது. தோற்பு என்றால் கைகள் என்று கைகளினால் என்று பொருள். கர்ணம் என்றால் காது, காதுகளினால். காதுகளை தொடுவதன் மூலம் நரம்பு மண்டலம் தட்டி எழுப்பப்பட்டு நாடி திறந்து கொள்கிறது. உடம்பில் சுறுசுறுப்பும் உள் எழுச்சியும் உண்டாகின்றன. இதனை தற்போது அக்குபஞ்சர், அகுப்ரெஷர் வகையில் எடுத்துக்கொள்ளலாம். ஆசிரியர்கள் மாணவர்களின் காதுகளை பிடித்து திருகி விடுவதும் இதன் அடிப்படையில் தான். ஆண்கள் காதுகளில் கடுக்கன், பெண்கள் தோடு அணிந்து கொள்கிறார்களோ இதுவும் அதே அடிப்படையில் தான் அமைகிறது. கடுக்கன், தோடு போன்றவற்றை அடிக்கடி கழற்றி மாட்டுவதால் தான் நினைவாற்றல் மங்காமல் இருக்கிறது. தோற்பு கரணத்தையும் இதனை தொடர்பு படுத்தி பார்க்கும்போது காரணம் கண்டிப்பாக எளிதாக புரிகின்றன. இதனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கும்போது விநாயகர் பெருமானின் அருள் தெரிகிறது. விநாயகர் பெருமானை நீங்கள் கண்டிப்பாக எழுதும்போது வினாவுடை என்று எழுதும் போல விநாயகர் என்று எழுதுவது தவறானது. விநாயகர் என்று எழுதுவதுதான் சரி. அப்படி எழுதுவதுதான் சரி என்பதற்கு காரணம் இருக்கிறது. நாயகன் என்றால் தலைவன் என்று பொருள். விநாயகர் என்றால் தனக்கு நிகரான, ஏன் தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். ஸ்ரீ ஆதிசங்கரர் தான் தம் அருளிய ஸ்ரீ கணேச பஞ்சாத்ரணம் என்ற சுலோகத்தில் விநாயகரை நாயகம் என்று போற்றுகிறார். அதாவது அநாயக ஏக நாயகம், எனக்கு மேல் ஒரு நாயகன் தலைவன் இல்லாமல் தானே ஏக நாயகனாக இருப்பவர் என்பது பொருள். அதாவது தலைவனுக்கு மேல் எவனும் இல்லை, நானே தலைவன் என்ற பொருள் படுகிறது. தலைவர் என்றால் யார் ஒருவர் தன்னை தானே அடக்கி கொள்கிறாரோ அவரே சிறந்த தலைவர் என்பதற்கு பொருத்தமானவர். யானை எளிதில் அடங்கும் அங்குசத்தில் யானை முக கடவுளும் தன்னை தானே அடக்கி கொள்ளும் விதமாக தன் கையில் பாச அங்குசத்தை வைத்து கொண்டு இருக்கிறார். இவ்வாறு இருப்பதனால்தான் தனக்கு மேல் தலைவன் இல்லாதவர் என்கிற தகுதி பெறுகிறார் நமது பரம்பொருள் விநாயகர் பெருமான். விநாயகர் பஞ்சபூத தொடர்புடையவர் என்பதை நீங்கள் இந்த மரங்களை வைத்து கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அரச மரம், ஆகாயம் மாத நாராயண மரம், வாயு வன்னி மரம், அக்னி நெல்லி மரம், நீர் ஆலை மரம், மண் இவற்றையெல்லாம் சேர்ந்து பார்க்கலாம். பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்ட பிரபஞ்சத்தை காக்க பஞ்சபூத தொடர்புடையவராக திகழ மரத்தடியிலேயே இருக்கையாக கொண்டுள்ளவரே நமது விநாயக பெருமான்கள்.
வைணவ ஆலயங்களில் விநாயகர் வழிபாடு ஆகம அடிப்படையில் இல்லைதான். எனினும் கோஷ்டங்களில், அதாவது பிரகாரங்களிலோ கோபுர வாயிலோ விநாயகரை பிரதிஷ்டை செய்வது வழக்கமாக உள்ளது. வைணவ ஆலயங்களில் விநாயகரை தும்பிக்கை ஆழ்வார் என்று குறிப்பிடுவார்கள். விக்னேஸ்வரர், சேனை முதலியார் வழிபாடு என்பது ஏறக்குறைய சிவாலய விநாயகர் வழிபாடு போலத்தான் இருக்கின்றன. பரம்பொருள் விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக திருமண பேறு, பிள்ளை பேறு அனைத்தும் சற்று சற்று விரைவாகவே நடக்கப் போகிறது. இந்த விநாயகர் வழிபாடு அனைத்திலும் முக்கியமாக இருக்கின்றன. அனைத்து ஆலயங்களிலும் முதலில் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டுத்தான் அதற்கு பிறகு மற்ற கடவுள்களை வணங்கி வழிபடுகின்றனர். நம்மை சூழ்ந்துள்ள வான்மண்டலத்தில் பல வானொலி தொலைக்காட்சி நிலையங்கள் இருந்து வருகின்றன, ஒளிபரப்பாகின்றன, நிகழ்ச்சி விடையும் இருந்திருக்கின்றன. அவை நமது காதிலும் விழவில்லை, கண்களிலும் படுவதில்லை. ஆகவே நம்மை சூழ்ந்திருப்பதையும் நாம் உணர்வதில்லை. ஆனால் நமது மனதிற்கு பிடித்த நிகழ்ச்சி தேவையெனில் நாம் என்ன செய்கிறோம்? வானொலியின் அலைவரிசையை அதற்கு எழுப்பி திருப்பி வைக்கிறோம். அதற்கேற்ப அந்த நிகழ்ச்சி காதுக்கு விருந்தாகின்றன. தொலைக்காட்சியினில் விரும்பிய சேனலை வைத்து செல்கிறோம். இவ்வாறு அலைவரிசையை சேனல் சரியாக வைக்காவிட்டால் வானொலி பெட்டி தொலைக்காட்சி பெட்டி இருந்தும் பயனில்லை. அதுபோல கடவுள் நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறார். நாம் அவரை உணர விரும்புகிறோம். அவரிடம் குறிப்பிட வேண்டும் கோள்களை நீங்கள் சொல்ல வேண்டும், அதாவது கோரிக்கைகளை நீங்கள் சொல்ல வேண்டும். அச்சமயம் அதற்கேற்ற மந்திரத்தை தேர்ந்தெடுத்து சொல்கிறோம். அந்த மந்திரம் அதற்காகவே உருவாக்கப்பட்டது. நமக்கு வழிகாட்டியாக இருப்பவர்கள் நம்மை போன்ற மனிதர்களாக இருந்தால் அவர்கள் அவர்களை உடனடியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வைத்துள்ள வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரை தெய்வ நிலையை அடைய முடியும். மனித சட்டையை தாங்கி உயர்ந்த தெய்வ நிலையில் இருந்து தாழ்ந்த நிலைக்கு இறங்கி வந்து நம் தெய்வ நிலைக்கு உயர்த்துவதாக பல அற்புத நிலைகள் புரிந்துள்ளார்கள் நமது பகவான்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.